ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, ஆரோனிடம் நீ கூற வேண்டியது, அவன் சாகாதிருக்க வேண்டுமெனில் தூயகத்தில் தொங்கு திரைக்கு உள்ளே இருக்கும் இரக்கத்தின் இருக்கையின் மூடிக்கு முன்பாக அவன் விரும்பும் போதெல்லாம் வரக்கூடாது. வந்தால் சாவுக்கு உள்ளாவான். ஏனெனில் இரக்கத்தின் இருக்கையின் மேல் மேகத்தில் நான் தோன்றுவேன். ஒரு காளையை பாவம் போக்கும் பலியாகவும் ஓர் ஆட்டுக்கிடாயை எரிபலியாகவும் செலுத்தி ஆரோன் தூயகத்திற்குள் நுழையலாம். அவன் புனித நார்ப்பட்டு மேற்சட்டை, உள்ளாடை, தலைப்பாகையை அணிய வேண்டும். இந்த ஆடைகளை நீராடிய பின்னரே அணிய வேண்டும். இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பு பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய்கள் இரண்டையும் எரிபலிக்காக ஆட்டுக்கிடாய் ஒன்றையும் கொண்டு வர வேண்டும். பாவம் போக்கும் பலிக்குரிய காளையை தனக்காகவும் தன் குடும்பத்தினருக்காகவும் பலியிட்டு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான். வெள்ளாட்டுக்கிடாய்கள் இரண்டையும் சந்திப்பு கூடார வாயிலில் நிறுத்த வேண்டும். ஆண்டவருக்கென ஒன்றும் போக்கு ஆடாக விடப்படுவதற்கென ஒன்றுமாக அந்த கிடாய்கள் மேல் சீட்டு இடப்படும். ஆண்டவருக்கென சீட்டு விழுந்த கிடாயை பாவம் போக்கும் பலியாக செலுத்த வேண்டும். போக்கு ஆடாக சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கிடாய் பாவக்கழுவாய்க்கென பாலை நிலத்திற்கு அனுப்பப்படுமாறு ஆண்டவர் திருமுன் உயிருடன் நிறுத்தி வைக்கப்படும். ஆரோன் பாவம் போக்கும் பலிக்குரிய காளையை தனக்காகவும் தன் குடும்பத்தாருக்காகவும் பலியிட்டு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான். கலசத்தை பலிப்பீடத்து நெருப்பு தணலால் நிரப்பிக் கொண்டு பொடிய ஆக்கப்பட்ட நறுமணம் மிக்க சாம்பிராணியும் எடுத்துக்கொண்டு தொங்கு திரைக்கு உள்ளே வருவான். அவன் சாகாதிருக்க உடன்படிக்கை பேழையின் மேல் இருக்கும் இரக்கத்தின் இருக்கையை புனித புகை மூடும் அளவிற்கு ஆண்டவர் திருமுன் நெருப்பில் சாம்பராணி போடுவான். அவன் கீழே நின்று கொண்டு காளையின் இரத்தத்தில் சிறிது எடுத்து இரக்கத்தின் இருக்கை மீது தன் விரலால் தெளிப்பான். மீண்டும் சிறிது எடுத்து இரக்கத்தின் இருக்கை முன்னர் 7 முறை தெளிப்பான். மக்களின் பாவம் போக்கும் பலியான வெள்ளாட்டுக்கிடாயை அவன் அடித்து அதன் இரத்தத்தை தொங்கு திரைக்கு உள்ளே கொண்டு செல்வான். காளையின் இரத்தத்தை தெளித்தது போலவே தெளிப்பான். இஸ்ராயேல் மக்களின் தீட்டுக்கள் பாவங்களால் விளைந்த குற்றங்களை முன்னிட்டும் தீட்டுப்பட்ட தூயகத்திற்காக பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான். அவர்களின் தூய்மையற்ற நிலைக்குள் அமைந்துள்ள சந்திப்பு கூடாரத்திற்காகவும் அப்படியே செய்வான். தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் சபை மக்கள் அனைவருக்காகவும் பாவக்கழுவாய் நிறைவேற்றும்படி தூயகத்திற்குள் சென்று அவன் வெளியே வரும் வரை சந்திப்பு கூடாரத்தில் எவரும் இருத்தல் கூடாது. காளையின் இரத்தத்திலும் வெள்ளாட்டுக்கிடாயின் இரத்தத்திலும் சிறிது எடுத்து பலிப்பீட கொம்புகளில் பூசுவான். இவ்வாறு கழுவாய் நிறைவேற்றிய பின் உயிரோடு இருக்கின்ற ஆட்டுக்கிடாயை கொண்டு வருவான். இரு கைகளையும் உயிரோடு இருக்கும் அந்த கிடாயின் மேல் வைத்து இஸ்ராயேல் மக்களின் எல்லா குற்றங்களையும் தவறுகளையும் பாவங்களையும் அறிக்கையிட்டு அதன் தலைமேல் சுமத்தி அதை பாலைநிலத்திற்கு கொண்டு செல்ல நியமிக்கப்பட்ட ஆள் மூலம் அங்கே அனுப்பிவிடுவான்.